எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒழுக்கத்தை பற்றி நாம் இந்த நீர் உணவு முறையில் ஒழுக்கம் இருக்கிறது. நீர் உணவு முறையை ஒழுக்கத்தை பின்பற்றினால்தான் இது சாத்தியம். அஹ் தவம் அறிவு போன்ற தவம் அறிவு போன்ற அரிய சொற்களுக்கு, தவம்னா என்ன, அறிவுனா என்ன போன்ற அரிய சொற்களுக்கு விளக்கம் கொடுத்த திருவள்ளுவர் விளக்கம் கொடுத்த திருவள்ளுவர் ஒழுக்கம் என்ற சொல்லை விளக்கவில்லை. எனக்கு தெரிந்தவரை வெங்கடேசன் சொல்றார், எனக்கு தெரிந்தவரை ஒழுக்கம் என்ற சொற்கள் சொல்லுக்கு பரிணாம வளர்ச்சி என்ற பொருள் கொண்டால் பரிணாம வளர்ச்சி என்ற பொருள் கொண்டால் சரியாக இருக்கும். அந்த முப்பத்தி ஒன்பதாவது பாடம் ம், இருநூத்தி ஒன்பதாம் பக்கம். அஹ், அந்த முப்பத்தி ஒன்பதாம் பக்கம், இந்த முப்பத்தி ஒன்பதாவது ம், பாடம் இருநூத்தி ஒன்பதாவது ப- பக்கத்தில் ஆஹ் ஒழுக்கம்னா என்ன? நமக்கு வந்து காலத்தால் வென்று இருக்கிற நூல்களை வைத்துக் கொண்டு தான் நாம் பேசணும். எல்லாருமே இதற்கு முன்னால் இருக்கிற அறிவியல் பழங்காலத்தில் இருந்த மனிதனுடைய பழக்க வழக்கங்கள், அந்த காலத்துல மருத்துவ முறை வந்துருச்சு. ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவம் வந்துருச்சு. இதிகாச காலம், புராண காலம் இப்படிலாம் சொல்லக்கூடிய காலத்துல கூட மருத்துவம் பண்ணியிருக்காங்க. அப்போ அப்பெல்லாம் இயற்கை தான், இயற்கையை அடிப்படையாக கொண்டு தான் அவங்க மருத்துவம் செய்வாங்க. அப்பவும் இயற்கை உணவு தான் இருந்திருக்கு. அப்போ இயற்கை உணவு சாப்பிட்டிருந்தே அவங்களுக்கு வந்து ஒரு மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்ருப்பான்? இயற்கை உணவு தான் சாப்பிட்ருப்பான். வேளாண்மை செய்ய தெரியாத காலத்துல அவன் என்ன சாப்பிட்ருப்பான்? இயற்கை உணவு தான் சாப்பிட்ருப்பான். அப்போ அவனுக்கு நோய் வந்தது. அப்போ அந்த நோய் வரும்பொழுது மீண்டும் அவன் அந்த தண்ணீரும் பச்சரிக்கு தான் போறான். அப்போ அப்பவும் வந்து அவன் விருப்பப்படி தான் சாப்பிட்ருக்கான். ஒரு ஒழுக்கமாக சாப்பிடலன்னு தெரிஞ்சு போச்சு. ஒழுக்கமாக சாப்பிட்டு இருந்தா அவனுக்கு வந்து நோய் வந்திருக்காது. அப்போ ஒழுக்கம் இல்லாமல் தான் இருந்திருக்கான். உணவு ஒழுக்கம்ங்கிறது சிறுசுல இருந்தே இல்லை. பல ஆயிரம் ஆண்டுகளாக உணவு ஒழுக்கம் இல்லை. அந்த இ- அந்த வயிற்றுல சுரக்கிற அந்த இத்து போன பசியை வந்து புரிஞ்சுக்கல புரிஞ்சிக்கல. அது ப- வயிற்று வயிற்றுக்குள்ள வயிற்றுல சுரக்கிற அந்த பசி என்பது ஒரு இத்து போனது. அதுக்கு சரியா மரியாதை கொடுக்கக்கூடாது. அதுக்கு நீரை மருந்தாக அருந்தணும் அப்படிங்கிற எண்ணம் கூட சிறுசுல இருந்தே இல்லை, பழங்காலத்துல இ- இல்லை. அப்படின்னா பழங்காலத்துல இருந்தே நோய் வராமலே இருந்திருக்கணும். அப்ப பழங்காலத்துல இருந்தே நோய் வருது அப்படின்னாவே தாறுமாறா உணவு தின்னுருக்கான் அப்படின்னு தெரியுது. திருவள்ளுவர் வந்தது அதை எழுதுறாரு. திருவள்ளுவருக்கு முன்பாக தோன்றிய பல திருமூலர் வந்து எழுதுறாரு. அப்புறம் அஹ், முக்தியை அடிப்படையாக கொண்ட அஹ், சித்தர்களும் எழுதுறாங்க. அப்ப அந்த வயிற்றில் சுரக்கிற விஷ நீரை பகுத்து எழுதுறாங்க. அந்த கொடிய நீர், அந்த நீர் சுரக்காமல் இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். அதான் ஒழுக்கம். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதல எண்ணி மூன்று. அப்ப ஒழுக்கம் என்பது மனிதனுக்கு இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் தான் ஒழுக்கத்தை வரையறை செய்தார். அதனாலதான் திருவள்ளுவர் வந்து இந்த ஒழுக்கம்ங்கிற ஒரு ஒரு அதிகாரத்தை எழுதுறாரு. ஆனா ஒழுக்கம் என் ஒழுக்கம் என்ன, ஒழுக்கம்னா என்ன என்று சரியான விளக்கம் சொல்லவே மாட்டார். ஒரு மறைபொருள் மாதிரியே சொல்லிட்டு கடைசியில் பத்தாவது பாடல் சொல்லுவாரு. ஒழுக்கம்னா என்ன தெரியுமா? ஒழுக்கம்னா உலகத்தோடு இணைந்து போதல். நீங்கள் நிறைய படித்திருந்தாலும் உலகத்தோடு ஒத்து போக வேண்டும். நீங்கள் நிறைய படித்திருந்தாலும் உலகத்தோடு ஒத்து போகவில்லை என்றால் நீங்கள் உங்கள் படித்ததுக்கு பொருள் இல்லை அப்படின்னு சொல்றார். அப்படின்னா எந்த உலகத்தோடு ஒத்து போதல்? அதுதான் கேள்வி. தவம், அறிவு போன்ற அரிய சொற்களுக்கு விளக்கம் டெஃபினேஷன் கொடுத்த திருவள்ளுவர் ஒழுக்கம் என்ற சொல்லை விளக்கவில்லை. எனக்கு தெரிந்தவரை அஹ், எனக்கு எனக்கு தோன்றியவரை ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு அஹ், பரிணாம வளர்ச்சி என்ற பொருள் கொண்டால் எளிமையாக இருக்கும். அஹ், இதன்படி அதிகாரம் பதினாலு ஒழுக்கம் உடைமையில் உள்ள முதல் முதல் ஒன்பது குறட்பாக்களுக்கு, ஒன்னிலிருந்து ஒன்பது வரைக்கும் முதல் ஒன்பது குறட்பாக்களுக்கு பொருள் ஒத்து வருகிறது. பத்தாவது குறளான அந்த முதல் ப- ஒன்பது குறளும் இந்த ஒழுக்கத்தை பற்றி சொல்லிட்டு ஒழுக்கத்தின் சிறப்பத்தை சொல்லுவார். ஆனால் ஒழுக்கம் என்னன்னு சொல்ல மாட்டார். அந்த பத்தாவது குறள் ஒழுக்கத்தை பற்றி சொல்றார். ஒழுகல் அப்படின்னு எழுதியிருப்பார். ஆ, வணக்கம்.
வணக்கம்.
ஆ அப்ப ஒழுக்கம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி திருவள்ளுவர் சொல்றார். முதல் ஒன்பது குறளுக்கு பதினாலாவது ஆ, மத- பதினாலாவது பாட பதினாலாவது திருக்குறள்ல ஆ, முதல் ஒன்பது குறள்ல ஆ, ஒழுக்கம்னு என்னன்னு சொல்லிட்டு பத்தாவது குறள் மத்- பத்தாவது குறள்ல தான் வந்து ஒழுகல்னா என்ன, ஒழுகல்னா பின்பற்றுதல்னு அர்த்தம். ஒழுக்கம் ஒழுக்கம்னா விதி, ஒழுகல்னா விதியை பின்பற்றுதல். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ரூல்ஸ்னா சட்டம், ரெகுலேஷனா நடைமுறைப்படுத்துறது. அப்படின்னா இந்த ஒழுக்கம் டிசிப்ளின்னா என்ன அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இப்ப பல ஆ- பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகவே மனிதனுக்கு டிசிப்ளின் என்பது கிடையாது, ஒழுக்கம் என்பது கிடையாது. குறிப்பாக உணவு ஒழுக்கமே இவனுக்கு இல்லை பல ஆயிரம் ஆண்டுகளாகவே. ஆனா அதுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த பின்னால் வருகின்றவங்க தான் இந்த ஓ உணவு ஒழுக்கம் வேண்டும் என்று எழுதுறாங்க. அந்த உணவு ஒழுக்கம் வருகின்ற பொழுது தான் நோய் வருது. அப்ப பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு மனிதன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான். என்ன இந்த மாதிரி கொடூர நோய்கள்லாம் கிடையாது, இந்த மாதிரி உணவு பழக்கம் கிடையாது. ஒண்ணு அவன் வந்து ஆஹ், தனக்கு தெரிஞ்சு கிழங்கு தின்னு செத்துருக்கணும், அல்லது இறைச்சி தின்னுட்டு செத்துருக்கணும். கிழங்கு தின்னாலும் வயிறு கெட்டு போயிடும், ஆஹ், இறைச்சி தின்னாலும் வயிறு கெட்டு போயிடும். வயிறு கெட்டு போய் செத்து போயிருக்கான். அப்படிதான் செத்து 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 தான் மருத்துவத்தை கண்டுபிடிக்கிறான். சும்மா எடுத்தோன்னே மருத்துவம். அப்ப பலாயிரம் ஆண்டுகளாக மருத்துவம் இருக்கிறது. கதைகள்ல கூட மருத்துவம் வருகிறது. அரசர் கதையில் அரசர் கதையில் மருத்துவம் வருகிறது. அரசர்களுக்கு கடுமையான நோய் வந்திருக்குது. அப்புறம் மன்னர்களுக்கு கடுமையான நோய் வந்திருக்கு. அவதாரங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரி கதா கதைக்காக எழுதப்பட்ட அவதாரங்களுக்கு நோய் வந்திருக்கு. அவனுங்கெல்லாம் அந்த அவதார புருஷர்கள் சொல்லக்கூடிய அவங்கெல்லாம் வந்து ஆஹ், மூலிகைகளை சாப்பிட்டுருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ராமாயணத்துல கூட ஆஹ், ஏதோ விஷ அம்பு தாக்கி இவன் மயக்கம் போட்டு விடுறான், மயக்கம் போட்டு விழுந்து விடுகிறான். அவனுக்கு மூலிகைகளை ஆஹ், எடுத்துட்டு வந்து ஆஹ், குரங்கு ஆஞ்சநேயர் குரங்கு ஆஞ்சநேயர் வந்து கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒழுக்கமெல்லாம் இருந்திருக்காங்க. அப்போ அப்போ ஒழுக்கம்னா என்ன? முதல்ல உடம்பை காப்பாத்துறது ஒழுக்கம்.
கண்களுக்கு ஒழுக்கம் இருக்குது, காதுகளுக்கு ஒழுக்கம் இருக்குது, சுவாசத்துக்கு ஒழுக்கம் இருக்குது, காமத்திற்கு ஒழுக்கம் இருக்கிறது, அதே மாதிரி வாய் ருசிக்கு ஒழுக்கம் இருக்கிறது. அடிப்படையே வாய் தான். சரி, அதிகாரம் பதினாலு ஒழுக்கம் உடைமையில் உள்ள முதல் ஒன்பது குறள் குறட்பாக்களும் பொருள் ஒத்து வருகிறது. பத்தாவது குறளான உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார் என்ற என்ற குறளுக்கு பல கற்றும் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கல்லார் அறிவில்லாதார். நிறைய படித்திருந்தாலும் நிறைய படித்திருந்தாலும் நீங்கள் உலகத்தோடு ஒழுக வேண்டும், உலகத்தோடு பின்பற்ற வேண்டும். இல்லை என்றால் நீங்க பல கற்றிருந்தும் பல கற்றிருந்தும் நீ கற்காதவர், பல கற்றிருந்தும் நீங்க கல்லாதவர் என்று பொருள். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் அல் கல்லார் அறிவில்லாதார் என்ற வரிசைப்படு வரிசைப்படுத்தி கருத்தை உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் என்று கொள்ளுங்கள் என்று மட்டுமே வள்ளுவர் கூறுவதாக கொள்ள வேண்டி இருக்கிறது. வள்ளுவர் இப்படித்தான் சொல்லியிருக்க வேண்டும். வள்ளுவர் இப்படித்தான் சொல்லி உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கல்லார் அறிவில்லாதார் என்று வரிசைப்படுத்தியிருக்கலாம். நீ என்னதான் படித்திருந்தாலும் உலகத்தோடு ஒத்து போகவில்லை என்று சொன்னால் நீ படிக்காதவன் என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம் என்று அப்படின்னு வெங்கடேசன் வந்து சொல்றார் என்று மட்டுமே வள்ளுவர் கூறுவதாக கொள்ள வேண்டியிருக்கிறது. சரி, பக்கம் நூற்றி இருபத்தி ஒன்று. ஏனென்றால் பண்புடையார் பட்டுண்ட உலகம் அகுதியின்றேல் மண்புக்கு மாய்விதமன். இந்த குறளை வைத்து பார்க்கும் பொழுது பண்புடையார் வேறு உலகம் வேறு என்று இரண்டு சொல் வருகிறது. பண்புடையார் உலகம் என்பது வேறு, சாதாரண உலகம் என்பது வேறு. அப்படின்னா கீழ் மக்கள் உலகம் மேல் மக்கள் உலகம் ரெண்டா பிரிக்கிறார். சரி, பண்புடையார் ஒழுக்கத்தை உலகிற்கு கற்பிப்பதற்காக பண்புடையார் ஒழுக்கத்தை உலகிற்கு கற்பிப்பதற்காக உலகத்தோடு ஒட்டவர்கள் கற்றிருக்க வேண்டும் என்பது திருவள்ளுவரின் கருத்தாக இருக்க வேண்டும். பண்புடையார் உலகம் வேண்டு. அப்ப பண்புடையார் உலகத்திற்காக தான் நான் கற்றிருக்க வேண்டும். சாதாரண உலகத்திற்கு எனக்கு கற்கணுக்கு அவசியம் இல்லை. இப்ப இருக்கிறது சாதாரண உலகம். இந்த சாதாரண உலகத்திற்காக நான் அறிவை பெற்றுக்கொண்ட அவசியம் இல்லை, நீ கல்வி கற்றுக்கொண்ட அவசியம் இல்லை. ஆனால் பண்புடையார் உலகத்திற்காகத்தான் நீங்க நிறைய கற்றிருக்க வேண்டும். அழகா வெங்கடேசன் ரொம்ப ஆழமா சிந்திச்சு கொண்டு சேர்த்துறாரு. ஆக பண்புடையார் ஒழுக்கத்தை உலகிற்கு கற்பிப்பதற்காகத்தான் உலகத்தோடு ஒட்ட ஒழுங்கல் கற்றிருக்க வேண்டும். அந்த உலகத்தோடு ஒட்ட ஒழுங்கல் வந்து பண்புடையாரை போய் சாருகின்ற போது அதற்கான ஒழுக்கத்தை கற்றிருக்க வேண்டும். சாதாரண உலக தின்னு தின்னு கட்டு மானம் கட்டு கூத்தடிக்கிற, திருமணத்தில் கூத்தடிக்கிற, க கருமாதியில கூத்தடிக்கிற, எங்க பார்த்தாலும் கூத்தடிக்கிற உலகத்தை நீ படிச்சிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
அப்ப இதெல்லாம் வந்து மேற்காட்டு கல்வியில கிடையவே கிடையாது. அதனால நாசமா போகுது. அதனால வந்து இனிமேல் மரு அஹ் மருந்தை மருந்தைத்தான் கொடுக்க முடியுமே தவிர ஆரோக்கியத்தை எவனாலும் கொடுக்க முடியாது. இயற்கை சட்டத்தின்படி தனி மனிதன் ஆரோக்கியத்தை எ- இன்னொரு இன்னொருவன் இன்னொருக்கு ஆரோக்கியத்தை கொடுக்க முடியாது. இன்னொருவன் இன்னொருவனுக்கு ஒழுக்கத்தை செலுத்தலாம் தவிர இன்னொருவன் இன்னொரு இன்னொருவனுக்கு என்ன கொடுக்க முடியாது, ஆரோக்கியத்தை தர முடியாது அப்படின்னு புரிஞ்சு போச்சு. நீ எந்த மருத்துவத்தை படித்தாலும் சரியே, மருந்தை படித்தாலும் சரியே, ம- அ- மருந்துக்கு அடுத்தபடியாக இருக்கிற மாத்திரையை மாத்திரையை படித்தாலும் சரியே, மாத்திரைக்கு அடுத்தபடியாக இருக்க மூலிகைகள் சாப்பிட்டாலும் சரியே, இதெல்லாம் உன்னை குணமாக்க முடியாது. இதெல்லாம் நீ வந்து விபச்சாரிகள் மாதிரி வாழ்ந்துட்டு கண்டபடி வாழ்ந்துட்டு எதை மட்டும் எதிர்- எதிர்பார்க்க முடியாது. கண்டபடி தின்னுட்டு கண்டபடி வாழ்ந்துட்டு அஹ், உடம்பை கெடுத்துக்கிட்டு நோய் வந்தது தெரியாமல் அது எப்படி மாற்றி அமைக்கணும்னு தெரியாமல் அது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா குருட்டு முண்டங்களாகவே வாழ்ந்திருக்கிறான் பல ஆயிரம் ஆண்டுகளாகவே. கணவனும் குருட்டு முண்டம், மனைவியும் குருட்டு முண்டம், பிள்ளைகளும் குருட்டு முண்டம், நமக்கு சொல்ல போது குருட்டு முண்டம். நோய் ஏன் வருது, ஏன் சாப்பிட வேண்டும், ஏன் ருசி, இதெல்லாம் எதுவுமே தெரியாம ஒரு மயக்கத்திலே வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்னு இந்த குருட்டு முண்டம் தான் சொல்ல முடியும். அப்ப நல்லதை கத் நல்லதை அஹ், நல்ல மக்களோடு சேருவதற்கு நீ நல்லதை படித்தாக வேண்டும் என்பதற்காக தான் திருவள்ளுவர் ரெண்டா பிரிக்கிறார். ஏன் பண்புடையார் உலகம் தனியா எழுதுறாரு, அதுக்கு தனி ஒரு அதிகாரம் போடுறாரு. ஒழுக்கம்னு ஒரு அதிகாரம் போடுறாரு. முதல் ஒன்பது குறளில் ஆஹ், ஒழுக்கத்தின் மேன்மைகளை பற்றி சொல்லுவாரே தவிர ஒழுக்கம் என்னன்னு சொல்ல மாட்டாரு. பத்தாவது குறள் தான் வந்து நீ நிறைய படித்திருந்தாலும் உலகத்தோடு ஒத்து போக வேணுங்கிறாரு. எந்த உலகத்தோடு ஒத்து போகணும்னு அவர் எங்க சொல்லியிருக்காரு? சொல்லவே இல்லை. அப்படின்னா இன்னொரு அதிகாரத்தில் பண்புடையார் உலகம் என்று சொல்கிறார். அப்போ உலகத்துல ரெண்டு உலகம் இருக்கிறது. அப்ப அந்த பண்புடையார் உலகத்துக்கு போறதுக்கு மட்டும்தான் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும், விஷய ஞானம் இருந்திருக்க வேண்டும். சாதாரண இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற கூத்தாடி உலகத்துக்கு எதையும் கற்றுக்க தேவையில்லை. ஒழுக்கமற்று சந்தைக்கடைக்கு போறதுக்கு என்ன விதி இருக்குது? பள்ளிக்கூடம் போறதுக்கு விதி இருக்குது, சந்தைக்கடைக்கு போறதுக்கு என்ன விதி இருக்குது? பள்ளிக்கூடம் போனோம்னா விதி இருக்குது, சந்தைக்கடைக்கு போறதுக்கு என்ன விதி இருக்குது? எங்க வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் வாங்கலாம், எதை வேணாலும் வாங்கலாம், அந்த மாதிரி தான். ஆக இப்போது நாம் ஒழுக்கம் என்பதை பரிணாம வளர்ச்சி என்று எடுத்துக்கொள்வோம். உலகில் பிறக்கும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனித குழந்தையும் கீழ்கண்டவாறு ஐந்து ம், நிலைகளை தாண்ட வேண்டும். அந்த ஒழுக்கத்தை பற்றி வரிசைப்படுத்தலாம், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆ, முதல் நிலை குழந்தை பருவம், அதாவது நான் வெஜிடேரியன் நான் வெஜிடே நான் வெஜிடேரியன். எல்லா மனித குழந்தைகளுக்கும் சில மாதங்களாவது அசைவமாகத்தான் இருந்தாக வேண்டும். அதாவது இருநூத்தி பத்தாம் பக்கம்.
சாமி எ- சாமி எத்தனாவது பக்கம் சாமி?
குழந்தை பருவம் நான் வெஜிடேரியன். எல்லா மனித அஹ், குழந்தைகளும் முப்பத்தி ஒன்பதாவது பாடம் இருநூத்தி பத்து. அஹ், குழந்தை பருவம் நான் வெஜிடேரியன். எல்லா மனித அஹ், குழந்தைகளும் சில மாதங்களாவது அசைவமாகத்தான் இருக்க வேண்டும். அருமையானது. அதாவது ஒழுக்கத்தை ஒரு வரைசை வரையறை செய்கிறார். ம்.
இருநூத்தி பத்தாம் பக்கம். குழந்தை பருவம் நான் வெஜிடேரியன். எல்லா மனித குழந்தைகளும் சில மாதங்களாவது அசைவத்தில் இருந்தாக வேண்டும். ஏன்னா பிறக்கிறப்ப அசைவம் தான், அதுக்கு ஒழுக்கம்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. தாய்ப்பால் குடிக்க வேண்டியது, வளர வேண்டியது, ஐந்தறிவு தான் இருக்கிறது. சரி, பிறகு மனிதன் வெஜிடேரியன் சைவமாக மாற இடம் உண்டு. பிறகு அந்த குழந்தை வந்து சைவத்துக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அவ்வளவுதான். சில குடும்பம் அசைவத்தை மேற்கு நாடெல்லாம் மேற்கு நாடுல ஒழுக்கமே கிடையாது, அவன் அசைவம் தான் கொடுப்பான் அந்த காட்டு மிராண்டிகள். ஆக நீருணவு மூணு நீருணவு முறை உடல் தேவையான அளவு வளர்ந்த பின் நீருணவு முறை உடல் தேவையான அளவு வளர்ந்த பின் தக்க பயிற்சியின் மூலம் நீர் உணவு முறைக்கு வர வேண்டும். நீங்க ச- அசைவத்தில் வாழ்றீங்க, சைவத்தில் வாழ்றீங்க. நீர் உணவு முறையை கற்பதற்கு ஒரு சு- குறிப்பிட்ட வயது வந்ததுக்கு அப்புறம் இந்த பரிணாம வளர்ச்சியில் அந்த மரபணுவுல மாற்றம் ஏற்பட்டு ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே தனித்து இயங்குகிற பெரிய மனிதன் என்கிற தனித்து இயங்குகிற தன்மை வருகின்ற பொழுது குறிப்பிட்ட பயிற்சியின் மூலம் நீர்முனைக்கு வர வேண்டும். அப்போ பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் மனிதனுக்கு இந்த உணவு பழக்கம் தேவையில்லை. அஹ் இ- இயற்கை சக்தியில் வாழுகின்ற பழக்கம் நமக்கு தேவை. இதுதான் விஷயமே. ஆக அஹ் நீருணவு முறை உட நீருணவு முறை உடல் தேவையான அளவு வளர்ந்த பின் அஹ் தக்க பயிற்சியின் மூலம் நீருணவு முறைக்கு வர வேண்டும். நீருணவு முறைக்கு வர வேண்டும். காற்றிலே வாழும் முறை. காற்றிலே வாழும் முறை திருமூலர் கூறியுள்ள பிராணாயாம முறை, அஹ் திருவள்ளு திருவள்ளுவர் கூறியுள்ள பிராணாயாம முறை, அஹ் பிராணாயாம முறையினால் காற்றில் வாழும் நிலையை அடைய முடியும். காற்றிலேயே வாழும் முறை திருமூலர் கூறியுள்ள பிராணாயாம முறை, உம், அஹ், பிராணாயாம முறையினால் காற்றிலே வாழுகின்ற நிலையை அடைய முடியும். ஆஹ், அஞ்சு, உறுதியான தவ வலிமை பெற்றவர்கள், உறுதியான தவ வலிமை பெற்றவர்கள், உறுதியான தவ வலிமை பெற்றவர்கள் காற்றையும் மறுத்து நிர்விகல்ப ச நிர்விகல்ப சமாதி, அதை உச்சியில ஆற்றலை பிரித்துக் கொள்ளுதல் அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்கு வேற ஒன்றும் இல்லை. அஹ் என்ற நிலையில் நாம் விருப்பப்படி பூரணத்தை அடைந்து நிலைக்க முடியும். ஆக விருப்பப்படி வாழ்ந்து இந்த ம், உயிரை வெளியே விட்டு விண்வெளியோடு கலந்து விடுதல். ஃபோட்டான், ஒரே ஒரு எலக்ட்ரான் போதும், இந்த விண்வெளி எங்கும் பரவிடும். எலக்ட்ரான் எங்கே வேணாலும் இருக்கலாம், எலக்ட்ரான் எங்கே வேணாலும் இருக்கலாம், ஃபோட்டானும் எங்கே வேணாலும் இருக்கலாம். இங்கே தான் இருக்கணும் அவசியம் இல்லை. அப்போ ஆனால் ஒன்று, இந்த பதிவுகளே இல்லாமல் போனோம்னா குறிப்பிட்ட இடத்துல உட்காந்துருப்பான். அதுதான் உணவு ஒழுக்கம். உணவு ஒழுக்கம் செய்யாமல் இருக்கிறவன் அவன் எங்கே சுற்றிக்கிட்டே இருப்பான். உணவு ஒழுக்கம் இல்லைனாக்க அவன் சுற்றிட்டு பேய் மாதிரி சுற்றிட்டு சொல்கிறாங்களே, பேய் மாதிரி சுற்றுறான் அப்படின்னு. அந்த மாதிரி பூமியில் சுற்றிட்டே இருக்க வேண்டியது. யார் யார் நல்ல பயிற்சி பண்ணுறாங்களோ அவங்க உடம்புல ஏறிக்கிறது. அவங்க ப- பயிற்சி பண்ணி முன்னேறுகின்றவங்க முன்னேறுகின்ற பொழுது அந்த உடலோடு சேர்ந்து அவங்களே முக்தி அடைவாங்கன்னு ஏற்கனவே பேசியிருக்கார் திருவ வெங்கடேசன் சொல்லியிருக்காரு. ஆக உறுதியான தவ வலிமை பெற்றவர்கள் காற்றையும் காற்றையும் மறுத்து நீர்விகல்ப சமாதி என்ற நிலையில் தம் விருப்பப்படி புறா பூரணத்தை அடைந்து நிலைக்க முடியும். சுமார் நூறு வருடங்களில் சுமார் நூறு வருடங்களில் நூறு வருடங்களுக்குள்ள நம்ம நூற்றி இருபது வருடம்னு சொல்றாங்க. நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா எப்போ வேணாலும் முய- உங்க உடலை விட்டுட்டு வெளியே போகலாம். அதை தான் சட்டையை கட சட்டையை கிழிக்காம வேலை, சட்டையை கிழிக்காம ஆஹ், உயிரை உடலிலிருந்து பிரித்துக் கொள்கின்ற எளிய முறை. அதற்கு நீர்முனை நீர் உணவு முறை வந்திருக்கணும், காய்கறி வைத்தியம் தெரிஞ்சிருக்கணும். ரெண்டு முக்கியம். நீர் உணவு முறை தெரிஞ்சிருக்கணும், காய்கறி உப்பு போடாத காய்கறி வச்சு சுத்தப்படுத்தியிருக்கணும். நீர் உணவு முறை தெரிஞ்சிருக்கணும், வேக வைத்த உப்பு போடாத காய்கறி முறை தெரிஞ்சிருக்கணும். ரெண்டும் தெரிஞ்சு தெரிஞ்சு உடம்பை கரைச்சி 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 நீங்கள் வைத்தியராக மாறி, விண்வெளி வைத்தியராக மாறி, ஒழுக்கமுள்ள வைத்தியராக மாறி, ஆஹ், தனிப்பட்ட முறையில் உடம்பை சுத்தம் செய்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் மருத்துவராக வேண்டும். மருத்துவராகித்தான் நீங்க என்ன போகணும், உயிரை பிரிக்க கற்றுக்கணும். என்ன ஆனதுக்கு அப்புறம் நீங்க உயிரை பிரிக்கணும்?
மருத்துவரான பிறகு.
ஆஹ் இங்க எவனா சொல்லியிருக்கானா? மருத்துவரான பிறகுதான். அப்ப உடல் ரீதியான மருத்துவராக இருக்கணும், மன ரீதியான மருத்துவராக இருக்கணும், அப்புறம் ஆன்மா சம்பந்தப்பட்ட மருத்துவராக இருக்கணும். உடல்ல எந்த நோயும் இருக்கக்கூடாது, மனதில் எந்த ஆசையும் இருக்கக்கூடாது, வெட்டவெளி எல்லாம் காலி வெற்றிடமா இருக்கணும், எல்லாமே வெற்றிடம் சீரோவாக பூச்சியமாக இருக்க வேண்டும். இந்த மூணு நிலையிலும் தெளிவா இருக்கிறவன் தான் உயிரை பிரிக்க முடியும். இதுதான் இன்றைய தலைப்பு. இதை பத்தி நீங்க வந்து அஹ், கேள்வி கேட்கலாம். ம். இதுவே திருவள்ளுவர் கூறிய
ஆண்மல மருத்துவர் தானே? ஆண்மல மருத்துவர்னு சொல்றாங்க சாமி. அது என்ன சாமி?
ஆ- ஆன்ம மருத்துவமா?
ஆன்மான்னு சொல்றீங்க. ஆ, அதுதான். அது என்ன சாமி?
ஆஹ் அது வேற ஒண்ணும் இல்ல, வெற்றிடம் தான் அது. அதாவது வெட்ட வெளி, வெற்றிடம். உடம்பு வெற்று வெளியே வச்சுக்கிறது, அவ்வளவுதான். நம்ம உடம்பே வெட்ட வெளியில ஆனது. நம்ம உடம்பே வந்து வெட்ட வெளி தான்.
சரி, சரி.
நம்ம உடம்பே தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது ஒன்றுமே இல்லை உடம்புல. வெறுமனே எல்லாம் வெட்ட வெளி தான், எல்லாம் இடைவெளி தான்.
ம்.
ஒரு எல- ஒரு எலக்ட்ரானுக்கும் அஹ், ஒரு புரோட்டானுக்கும் ஒரு எலக்ட்ரானுக்கும் ஒரு புரோட்டானுக்கும் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு வெட்ட வெளி தான் இருக்குதுங்கிறான்.
ம்.
எம்டி ஸ்பேஸ் தான் இருக்குதுங்கிறான். நம்ம பார்க்குற உடம்பு எம்டி ஸ்பேஸ் தான்.
ம்.
அந்த முட்டையினோட ஓடு மாதிரி தான்.
ம்.
மற்ற எல்லாம் முட்டையினோட ஓடு, மற்ற எல்லாம் அந்த பொருள் நிறைஞ்சிருக்கிற மாதிரி. அப்போ அந்த பொருளை நீக்கிட்டா அவனுக்கு காலியாக இருக்கிற மாதிரி நம்ம தகர டப்பா தான். இந்த உடம்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு சிறு போர்வை தான். உள்ளே எல்லாமே அஹ், வெற்றிடம் தான். அந்த வெற்றிடமா இருந்து இருக்கிற வரைக்கும் தான் உடம்பு இயங்கும். அந்த வெற்றிடத்தை எதுவும் நிரப்பக்கூடாது. வெற்றிடம் வெற்றிடமாகத்தான் இருக்க வேண்டும், பொருள் பொருளாகத்தான் இருக்க வேண்டும். இவ்வளவுதான். இதுதான் ஆன்மநேயம், ஆயம் ஆன்ம ஒழுக்கம் பேரு. அதைத்தான் அவன் என்ன சொல்றான்னா ஆன்மான்னு சொல்றான். ஆன்மானா பெருசுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஆன்மான பெருசு, ஆன்மானா விரிவு, ஆன்மானா பெருசு, எல்லையற்றது, அதுதான் விஷயமே. ஆன்மானா வேற ஒண்ணுமே கிடையாது. ஆன்மானா உள்ளே இருக்கிற வெற்றிடம், வெளியே இருக்கிற வெற்றிடம்.
சரிங்க சாமி. நன்றி சாமி.
ஆன்மான ஆன்மான அக ஆமா, ஆன்மான வேற ஒண்ணுமே இல்லை, அகமான அர்த்தம். ஆஹ் அகமா அகமா தான் ஆன்மா.
அகமா.
அந்த தெரிஞ்சிரு அகமா தான் ஆன்மாவா மாறும். ஆஹ் புறன்மா புக புறன்மா அது புறமா.
அகமா அகன்.
அது வெட்ட வெளி தான் ஆன்மாமா.
ஓ! அகமா. ஓ!
வெட்ட வெளி வெட்ட வெளி ஆஹ் வெட்ட வெளிக்கு ஒரு கூடு வேணும், வெட்ட வெளிக்கு ஒரு கவர் வேணும், ஒரு லெட்டருக்கு ஒரு கவர் வேணும் இல்லையா?
அகமா.
அது மாதிரி தான் நமக்கு புரியறதுக்காக அதை அந்த உருவம் வருது. அந்த வெட்ட வெளி தான் உருவமா மாறுது. வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்பவருக்கு பட்டயம் எதற்கடி அப்படின்னு ஒரு பாட்டு வரும். ஆக இந்த வெட்ட வெளியை உருவமா காட்ட வேண்டும். நான் தான் பெரியவன், நீ சிறியவன் என்று காட்டுவதற்காக வெட்ட வெளி தான் உருவமா மாறி இருக்கு. ஆச்சரியமா இருக்கு. அந்த வெட்டவெளி உருவமா மாறும் பொழுது கண்ணுக்கு புலனாகணும். வெட்டவெளி கண்ணுக்கு புலனாகாது. அஹ் அந்த புலனாகும் புலனாக புலனாகிறதுக்கு தான் ஒரு உருவம் வருது. உருவம் இருந்தால் தான் புரிந்து கொள்ள முடியும். உருவம் இல்லைன்னா புரிந்து கொள்ள முடியாது. ஆனா உருவத்தை தொங்கிட்டு இருக்க முடியாது. அந்த கவரை அன்னை பார்த்துட்டே இருக்கிறேன். கவருக்கு உள்ள இருக்கிற வி- விஷயம் அதை உரையைத்தான் பார்க்கறான். உரைக்குள்ள கடிதம் இருக்குது. அந்த கடிதத்தை பிரிச்சு படிக்க தெரியாம உரையவே பேசி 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 இதை வரைக்கும் ரெண்டாயிரம் இந்த பத்தாயிரம் ரெண்டு வீணடிச்சார். இப்போ நீங்க கேள்வி கேட்கலாம். அஞ்சு மணிக்கு முடிச்சுக்கலாம். ஆ ம், அஞ்சு நிமிஷம்.
ஐயா, அதுல இன்னொரு விளக்கம் கூட நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்ப வந்து நீங்க சொன்ன மாதிரி வெட்ட வெளிக்கே வந்து இப்ப இந்த மேல உறை தான் வந்து உருவத்த குடுக்குதுன்னு சொல்லி, அதே மாதிரி ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம வீடு கட்டியிருக்கிறோம்.
ஆ ம் ம் ம்
வீட்டுக்குள்ளார வந்து வாசப்படி இருக்குது, கிச்சன் இருக்குது, அட்டால் இருக்குது, மற்றபடி இந்த செல்ஃப் இருக்குது.
ம்
இந்த மாதிரி பலவிதமான ஆ உறுப்புகள் வச்சு நம்ம வீட்ட கட்டுறோம்.
ம்
ஏன்னா, அது அதுக்கு ஒரு உபயோகத்துக்காக வூட்ட கட்டுறோம். அதே மாதிரி நீங்க சொன்ன வெட்ட வெளி தன்னுடைய தன் தன்னுடைய இருப்பு நிலையை
ஆமாம். ம் இருப்பை காட்டுவதற்காக. ம்
வந்து கண்ணு ஆ தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு இந்த உருவத்த உருவாக்கி, இந்த உருவத்துக்கு உள்ளார அந்த வெட்ட வெளி வந்து அ குடிகொண்டிருக்குது.
ம்
இந்த ம வெட்ட வெளி இப்ப நம்ம வீடு இடிஞ்சு போச்சுன்னா, நம்ம வீட்டுக்குள்ளார இருக்கிறோமா?
அவ்வளவுதான்.
நம்ப இருக்கிறதில்ல.
இல்ல.
அதே மாதிரி இந்த உடல் வந்து சிதைஞ்சு ப இந்த உடல் வந்து இருக்கிறதுக்கு தகுதியற்ற ப ஒரு இடமா மாறும்போது, இந்த வெட்ட வெளி வந்து இந்த உடல விட்டு வெளியில பிரிஞ்சிருது.
ஐயா. ஆ ஆமா ஆமா.
இதுதான். நீங்க சொன்னதுல நான் புரிஞ்சுகிட்ட ஒரு விஷயம்.
அவ்வளவுதான், அவ்வளவு வேற ஒண்ணும் இல்லை. எளிமைதான். அதுக்கு தான் உருவம் கொடுத்தாங்க. உருவ உருவம் வந்து ஆபத்தானது.
சாமி அப்ப உ சாமி அப்ப உயிர்ங்கிறது சாமி?
உயிருங்கிறது வெட்ட வெளி
உயிருங்கிறது உயிர்
உயிர்.
தாங்க.
உயிர்ந்து வெட்ட வெளிதான் ஆன்மா.
வெட்ட வெளி. வெட்ட வெளி தான்.
ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆமா, ஆமாங்க.
ஆஹ் உயிர்ந்து வெட்ட வெளி. அதே உ- உடம்பு வந்து கோயில், உள்ளே இருக்கிற இறைவன் வந்து அ, அந்த உள்ள இருக்கிற உயிர் தான் இறைவன். அது வெட்ட வெளி, வேற ஒண்ணும் இல்லை. அது எ- அதுக்கு எடை கிடையாது, அதுக்கு எடை கிடையாது.
ம்.
பயங்கர சக்தி உடையது. எடை கிடையாது, சக்தி உடையது. பற்று பாசம் எதுவும் கிடையாது. அது பற்று கிடையாது, பாசம் கிடையாது, எது.
Fraction of the universe.
கிடையாது.
Fraction of the universe. அது ச இது ஃபிராக்ஷன் ஆஃப் the universe. அதாவது வெட்ட வெளியினுடைய ஒரு துணுக்கு தான் நம்மளுக்கு உள்ள உயிர். ஃபிராக்ஷன்.
ஆஹ் அதேதான் அதேதான். அதாவது அண்டம் பிண்டம் இப்படி நிறைய அது விளக்கம் சொல்லலாம்.
ஆ. ஆமா.
ஆஹ் அண்டம் பிண்டம் சொல்லலாம். ஆஹ் அதாவது விண்வெளியினுடைய சிறிய வடிவம் சரியா தான் சொல்றான். ஆஹ் அணுதான் சொல்றோம்ல நம்ம. அணு இப்ப இப்ப அணுன்னு சொன்னாலும் கூட வெட்டவெளின்னு ஒரு பகுதி தானே.
ஆமாமா.
இப்ப தங்கம் சொன்னாலும் கூட ஏற்கனவே தங்கம் இருக்குது. தங்கம் கையில ஒரு கிராம் வச்சிருக்கான். ஏற்கனவே பூமியில வந்து ஒரு ஒரு லட்சம் டன் இருக்கு. ஒரு கிராம் தங்கம் அதுல ஒரு பங்கு. அது மாதிரி தான் தண்ணின்னா என்ன?
ஆமா.
ஒரு ஒரு சொட்டு தண்ணி இருக்கு, ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சிருக்கிறான். ஏற்கனவே தண்ணி இருக்குது இல்ல, அதுல இருந்து ஒரு சிறு பகுதி தான். இப்படி சொல்லிட்டே போலாம்.
ஒரு சிறு ஒரு சிறு பகுதி. கரெக்ட்.
ஆஹ் ஒரு மரம்ங்கிற மரத்துல லட்சக்கணக்கான இலை இருக்கு. அதுல ஒரு இலை நீங்க அந்த மாதிரி தான்.
ம். அவ்வளோதான், அவ்வளோதான்.
வேற ஒண்ணுமே இல்லை இதுல. இதற்கு தான் இந்த இந்த கற்பனை, இந்த பசியை கொடுத்து சாகடிக்கிறது, ருசி கொடுத்து நோ நோவுல சாகிறதெல்லாம் அறிவாளிகளுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. நோவுல சாகிறது என்ன அறிவாளின்னு சொல்ல முடியுமா? எந்த மாடு கண்ணாடி போடுது, எந்த மாடு வைத்தியத்துக்கு போகுது, காட்டில் இருக்கிற இயற்கை மாடுகளை வைத்தியத்துக்கு போகுதான்னு கேட்கறேன். அதெல்லாம் வைத்தியம் பார்த்துக்குது. இவன் தானே வைத்தியம் பார்க்கறான். மனிதனுக்கு அடுத்தவன் வைத்தியம் பார்க்க கூடாதுங்கிறத விஷயமே.